நெடியோன் வணக்கம். இப்பொழுது நாம் திருச்செந்தூர் ஆழ்கடலுக்கு கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் பயணிக்க இருக்கின்றோம். ஏற்கனவே முந்தைய பதிவில் அதை பற்றி தெரிவித்திருந்தேன். பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது எட்டு கிலோமீட்டர் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த காரணமானது இங்கு ஒரு இந்தியாவிலேயே மூன்றாவது நீளமான ஒரு பாலமானது கட்டப்பட்டுள்ளது. அதே போன்று கடலில் மீது கட்டப்பட்டுள்ள இரண்டாவது மிக நீளமான பாலமாகும். மும்பையில் மிக நீளமான பாலமானது கட்டப்பட்டுள்ளது. நவி மும்பையும் மும்பையும் இணைக்கும் விதத்தில் இருபத்தி ஒன்னு புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளம் கொண்ட அந்த பாலமானது கட்டப்பட்டுள்ளது. அதே போன்று இரண்டாவது பெரிய பாலமானது பிரம்மபுத்திராவின் ஒரு கிளை நதியான ரோஹித் என்ற நதியின் மீது புர்பன் கஜரிகா சேது என்ற பெயர் கொண்ட ஒரு பாலமானது அருணாச்சல் பிரதேசத்தில் ஒன்பது புள்ளி ஒன்னு ஐந்து கிலோமீட்டர் நீளம் கொண்ட ஒரு பாலம் கட்டப்பட்டுள்ளது. இது ஆற்றின் மீது கட்டப்பட்டுள்ள பாலமாகும். ஆகையால் இந்த பாலம் கடலின் மீது கட்டப்பட்டுள்ள இரண்டாவது பெரிய பாலமாக காணப்படுகின்றது. இது எதுக்கு கட்டியிருக்காங்க அப்படின்னு நீங்க ஆச்சரியமா பார்க்கலாம். இதை பற்றி அதிகமான தகவல்கள் இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இது கட்டப்பட்ட காரணம் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தால், மின் உற்பத்தி கழகத்தால் கட்டப்பட்ட பாலமாகும். உடன்குடியில் அவர்கள் ரெண்டு இன்ட்டு அறுநூத்தி அறுபது மெகாவாட் திறன் கொண்ட ஒரு powerplant, அதாவது அனல் மின் நிலையம் கட்டி கொண்டு வருகிறார்கள். மேலும் இரண்டு அலகுகள், அதாவது கூடுதலாக கட்டும் திட்டமும் இருக்கின்றது. இந்த மொத்த அலகுகளுக்காக அவர்கள் கட்டியிருக்கும் பாலம் தான் இது. இதன் மீது கன்வேயர் பெல்ட் வருகின்றது. உள்ளே ஒரு சிறிய துறைமுகம் coaljetty காணப்படுகின்றது. அந்த இடத்தில் இறக்கப்படும் நிலக்கரியானது இங்கே கொண்டு வருவதற்காக இவ்வளவு பெரிய பாலத்தை, எட்டு கிலோமீட்டர் நீளம் கொண்ட பாலத்தை அவர்கள் கட்டியிருக்கிறார்கள். இது இந்தியாவில் கடலின் மீது கட்டப்பட்ட இரண்டாவது, மும்பைக்கு அடுத்து அரபிக்கடலில் கட்டப்பட்டிருக்கின்றது. இது மன்னார் வளைகுடா இதில் கட்டப்பட்ட மிக நீண்ட ஒரு பாலமாகும். இந்தியாவில் கட்டப்பட்டிருக்கும் கிழக்கு கடற்கரையில் முதல் நீண்ட பாலமாகவும் காணப்படுகின்றது. நமக்கு எல்லாம் நம்ம யோசிச்சுட்டு இருப்போம் பாம்பன் பாலம் தான் நீளமான பாலம் அப்படின்னு. அது கிடையாது. தமிழகத்துல கூட இதான் நீளமான பாலம். ஆனால் மக்கள் பயன்பாட்டுக்கு கிடையாது. இது முக்கிய பயன்பாடு நிலக்கரியை கொண்டு செல்வதற்கும் மற்றும் அந்த அந்த coaljetty, அதாவது சிறிய துறைமுகத்தை அவர்கள் பராமரிப்பு பணி செய்வதற்காகவும் அதில் சென்று பணியாற்றுவதற்காகவும் சென்று வருவதற்காகவும் அதே போன்று நிலக்கரியை எடுத்து வருவதற்கு அந்த பயன்பாட்டுக்கு மட்டும் கேபிட்டிவ் ஜெட்டி என்று சொல்வார்கள். அவர்கள் அவர்களுக்காகவே கட்டிக்கொண்ட அந்த கேபிட்டிவ் ஜெட்டியை அவர்கள் பராமரிப்பதற்காக அந்த பாலமானது கட்டப்பட்டுள்ளது. இதை பற்றிய மேலதிக தகவல்களை அடுத்தடுத்த பகுதியில் நான் தெரிவிக்கின்றேன். இது அதாவது தொழில்நுட்பத்தில் மிக உன்னத ஒரு பாலமாக கருதப்படுகின்றது. அதுவும் திருச்செந்தூர் கடல் பகுதியில் கட்டப்பட்டுள்ளது. இப்ப அந்த பாலத்து பக்கத்துல தான் போய்கிட்டு இருக்கும். மும்பையை சேர்ந்த itd என்ற நிறுவனமானது அந்த பாலத்தை கட்டியுள்ளது. இதன் மொத்த மதிப்பு இரண்டாயிரம் கோடி ரூபாய். இப்ப அந்த கோல் ஜெட்டிக்கு வந்துட்டு இதான் அந்த coaljetty. இதை பற்றிய தகவல்களை அடுத்தடுத்து நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. நன்றி, வணக்கம்.